அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு மிரள வைக்கும் ஆண்டாக இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த மிரள வைக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான கண்டென்ட்டு ஏன் வச்சேங்கிறது ஒரே வரியில சொல்லிடுறேன். ஜென்மசனி முடிகிறது, குரு பார்வை அதிகமாகிறது, ராகுவின் செயல் குறைகிறது. இந்த ஒரே வரிதான் இந்த ஆண்டு உங்களுக்கு ராஜ யோகத்தையும் ராஜாதிராஜ கம்பீரத்தையும் மனதில் நிம்மதி பெருமூச்சும் ஏற்படுத்தி திருமண யோகத்தை ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஆண்டு ஏற்படுத்த போகிறார். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு மிக பயனுள்ள விஷயங்கள் 2024 நீங்கள் என்ன செய்யணுங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. 2024 மகர ராசிக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக கண்டிப்பாக உண்டுங்க. மகர ராசி நேர்களே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ச்சியாக மகர ராசி சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு சென்று அடையணும் அப்படிங்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி நேர்களே, குரு பகவான் அபரிவிதமான லாபத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இவ்வளோ நாளாக குரு பகவான் உங்களுடைய நாலாம் வீட்டில் இருந்தார். நாலாம் வீடுங்கிறது சுகஸ்தானம், தாயாஸ்தானம். இந்த சுகஸ்தானத்துல குரு பகவான் இருந்து பிரயோஜனம் இல்லாம 2023 போனதுக்கு முதல் காரணம் ராகு பகவான் சேர்ந்திருந்தது. 10 மாதமும் ராகு பகவான் கூட இருந்து குரு பகவானுடைய செயல்பாடை குறைத்து விட்டார். குறைச்சிட்டாருங்கிறத விட குரு பகவானால உங்களுக்கு எதுவுமே நடக்கல, ஆசை காட்டி மோசம் செய்து விட்டார் என்றே சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ ஆசைப்பட்டாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நடக்காம போயிருக்கும். ஒரு கட்டத்துல ஏமாற்றம் அப்படிங்கிறது பழகி போயிருக்கும். மட்டும் இல்லாம மன அழுத்தமே உருவாகிருக்கும். நம்ம ஏன் என்ன தப்பு பண்ணோம், யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம், நம்மளுக்கு மட்டும் ஏன் சுற்றி இப்படி நடக்குது, ஒரு விஷயம் நடக்காதுன்னு முடிவு பண்ணிட்டு நம்மளுக்கு உட்காந்துருக்கும் போது அதை நடக்கிற மாதிரி ஒரு ஆசையை காட்டி நம்ம மனசுக்குள்ள ஒரு ஏக்கத்தை உருவாக்கி திருப்பி ஏமாந்து போகிறோம் பாருங்க. ரெண்டு விஷயத்துல நடந்திருக்கும், ஒன்று பண விஷயம், இன்னொன்று திருமண விஷயம். இது ரெண்டும் அதிகமாக சஃபர் ஆகியிருப்பாங்க. காரணம், வரும் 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 வரும்னு சொல்லியே பணத்தாசையை காட்டி ஏமாந்துருப்பாங்க. ஒரு கடன் கிடைக்கும் நம்பி ஏமாந்துருப்போம். ஒரு பணம் வர வேண்டிய பணம் வரும்னு நினச்சிட்டு இந்த ஆண்டு முழுவதுமே நம்ம மனசை விட்டுருப்போம். என்றாவது ஒரு நாள் கடன் குறையாதா, என்றாவது ஒரு நாள் நம்ம நிம்மதியாக இருக்கோமா, நம்ம சாப்பிட்ற என்ன சாப்பாடுங்கிறத நம்ம முடிவு பண்ண மாட்டோமா அப்படிங்கிற யோசனை வருது பாருங்க.
அதுதான் மனசுல ரொம்ப கஷ்டத்தை உண்டாக்கும். அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுடைய திருமண கனவு அப்படிங்கிறது நொடிஞ்சு போயிட்டே இருந்திருக்கும். காரணம் என்னன்னா, நம்மளுக்கு கல்யாணம் நடக்காது அப்படின்னு நிறையா மகர ராசிக்காரர்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்னும் ஒரு சில மகர ராசிக்காரர்கள் இல்லை, இதுதான் வாழ்க்கை, நம்ம ஏமாந்து திருமணம் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வாழ்ந்தாகணும், ஏன்னா நம்மளுடைய காலகட்டம் இதுதான் அப்படிங்கிற அளவுக்கு சில பேர் வெக்ஸ் ஆகியிருப்பாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னு ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தா ஜென்ம சனிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 30 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையை திரட்டி போட்டு விடும். சனி பகவான் அப்படிங்கிறது தன்னுடைய ஜென்மத்தில் மகரத்தில் லக்னத்தில் ராசியில் உட்காரும் போது, அது அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவோண நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திராடம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய சொந்த வீடாக இருந்தாலும் சரி, ரொம்ப வருத்தப்பட வச்சிருப்பார். வேலையிலேயே அழுத்தம் அதிகமாக இருக்கும், வீட்டில் வந்தால் நிம்மதி இருக்காது, பேச போனால் காதில் வாங்க மாட்டாங்க, அவங்க பிரச்சனையை நம்மள்கிட்ட சொல்லி நம்ம மனசை இன்னமும் வருத்தப்பட வைப்பாங்க பாருங்க. அந்த காலகட்டம் தான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம், யாரோட விஷயத்துல நம்ம ரொம்ப தலையிட்டோம், நம்ம எந்த விஷயத்தையும் தேவையில்லாமல் பேசுறது இல்லையே, ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு யோசிச்சு பல இடங்கள்ல ரொம்ப வருத்தமும் வேதனையும் 2023 அதிகமாக போயிருக்கும். இது அனைத்திற்கும் ஒரு மாற்றம் 2024 உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. உடல் சார்ந்த பிரச்சனையும் சரி, மனது சார்ந்த பிரச்சனையும் சரி, சுற்றி உள்ள வேலையின் அழுத்தமும் சரி, கண்டிப்பாக மாறும். ஏன்னா 2024 உங்களுக்கு முக்கியமாக சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆவதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக சனி பகவான் மூன்றாவது பார்வையாக எங்கே பார்த்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவானை பார்த்துட்டு இருந்தார். சனி பகவான் ராகு பகவானை மூன்றாம் பார்வையாக பார்த்தா அந்த 2 மாதம் இருக்கு பாருங்க, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 2.5 மாசத்துல நீங்க அழுதுருப்பீங்க ரூம் போட்டு. அந்த அளவுக்கு ஒரு ஆள் ரூம்ல வச்சு அடி அடின்னு அடிச்சா எவ்வளோ வெளுத்து விட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பர்சனலாக ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பொசிஷனில் வேணால் இருந்துக்கோங்க, நீங்கள் ஒரு இந்தியாவின் தலை சிறந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுடைய தலை குடிமகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி 100 பேர் பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசில் இருக்கிற வேதனையை யார்கிட்டையுமே சொல்லி மீட்க முடியாது. அந்த அளவுக்கு வலி வேதனைகள் உருவாயிருக்கும், அந்த அளவுக்கு கஷ்டங்கள் உருவாயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. சுற்றி சுற்றி ஒரு பிரச்சனைக்கு நம்மளே தான் காரணமாக இருக்கும். என்னன்னா பொறாமை.
நம்ம மேலே ஏற்படக்கூடிய வளர்ச்சியை கண்டு அடுத்தவங்க ஏற்படக்கூடிய பொறாமை நம்மளுக்கு ரொம்ப தாக்கத்தை உண்டாக்கியிருக்கும். முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி சாதக பெயர்ச்சி ஆயிடுச்சு. குரு பகவானுடைய பெயர்ச்சி 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறதுனால, சுக்கிர பகவான் வீட்டுக்கு போகிறதுனால, ரிஷப ராசிக்கு போகிறதுனால, யார் யாரெல்லாம் ரிஷப ராசி பெண்களை திருமணம் செய்தீர்களோ, ஆண்களை திருமணம் செய்தீர்களோ, கொடி கட்டி பறக்க போறீங்க 2024. குழந்தை பாக்கியம் 100% உண்டு. திருமண யோகம் 200% உண்டு. முக்கியமாக ஒன்று சொல்கிறேங்க, காதல் திருமணம் ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் மகிழ்ச்சியான திருமணமாகவும் பெற்றோர் சம்மதத்துடனும் நடக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். எழுதி வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுடைய வீடு முக்கியமாக இந்த இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். அதே நேரத்தில் சூரிய பகவான் இந்த ஆண்டு மகரத்திற்கு சாதகமான சூழ்நிலையாக இருப்பதினாலும், குரு பகவான், கேது, ராகு எல்லாருமே சாதகமாக இருக்கிறதுனாலையும் ராஜ சந்தோஷத்துடனும் ராஜ உபசரிப்புடனும் நீங்கள் எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நடைபெறும். நீங்கள் சொல்லலாம், சார் எங்களுக்கு திருமணமே ஆயிடுச்சு, இருந்தாலும் சண்டையில் இருக்கும், நாங்கள் என்ன சார் பண்ணுறதுங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, திருமணம் ஆன ஒவ்வொரு மகர ராசிக்காரர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்திற்கு தகுந்தால் போல் பரிகாரம் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுடைய மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது இரட்டிப்பாகும், சந்தோஷம் பெருகும். குருபலன் வந்துருச்சுனாலே 3 விஷயம் வந்துருங்க. நல்ல வேலை வாய்ப்பு வந்துடும், நல்ல திருமணம் ஏற்படும், நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஒவ்வொரு மகர ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு 100% உண்டு. இந்த ஆண்டு கண்டிப்பாக 200% பிடித்த நபருடன் மன மகிழ்ச்சியாக திருமணம் ஏற்படும். பிடித்த வேலை, பிடித்த கல்லூரி, பிடித்த படிப்பு எல்லாமே கிடைக்கும். நம்ம ஆசைப்பட்டு கண்ணுக்கு முன்னாடி ஏமாந்தோம்ல போன விஷயத்துல, நம்மளுக்கு இது கிடைக்காதான்னு நம்ம வெக்ஸ் ஆகி போய் நின்னோம்ல, அதை பற்றி இனிமேல் கவலைப்பட வேண்டாம். அது பரிபூர்ணமாகவும் நிம்மதியாகவும் உங்களுக்கு வந்து சேரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயத்தெல்லாம் தொலைச்சிட்டிங்களோ, எந்தெந்த விஷயத்துக்காக ரொம்ப ஏங்கினீங்களோ, அதை அனைத்தையும் குரு பகவான் பரிபூர்ணமாக கொடுப்பார். முக்கியமாக மேஜராக ராகு, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கும், சில பேருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும், சில பேருக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும். ஏன் இன்னும் சில பேருக்கு சொல்ல முடியாத சில வியாதிகள் இந்த வயசுல வந்திருக்கும். ஆன்மீகம் சிந்தனை உள்ளவர்களுக்கே உங்களுக்கு ஆட்டம் காண வச்சிருக்கோம் இந்த ஆண்டு. என்ன காரணம்னா, ராகு அவ்வளவு பவரா இருந்தார் 4ஆம் இடத்துல. சார் சொந்த வீட்டில் உட்காந்து அதை வித்துட்டு சாப்பிடலாமாங்கிற தோணி இருக்கும்.
நம்மளுடைய தாய் கூடயே நம்மளுக்கு சண்டை வந்திருக்கும். சொத்து பத்து எல்லாம் விற்று தெரிஞ்ச தொழிலை செய்கிற நம்ம கடன் காலியாக கையேந்தி நின்று இருப்போம். பிச்சை எடுக்காத ஒரு நிலை தானே தவிர, அடுத்தவங்க நம்ம செருப்பால் அடிக்காத குறை தானே தவிர, அந்த அளவுக்கு மனசுல அவ்வளோ சங்கடங்கள், அவ்வளோ வடி வேதனைகளை ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும், மாமியார் தொல்லையா இருக்கட்டும், ஹஸ்பண்ட் தொல்லையா இருக்கட்டும், ஏன் பசங்க தொல்லையா இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம், நம்ம யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம், இதெல்லாம் பெரிய கேள்வியாக இருந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வு, இது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளியாக இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியானவும் அதே நேரத்தில் மனதில் சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஆண்டாக ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் உண்டுங்க. மகர ராசிக்காரர்களே, குருபலன் இருக்கிறது, சனி பகவான் விடைபெற்று விட்டார். செலவுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து யோசித்து நிதானமாக செய்யுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வீடு கட்டுறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, யார்ட்டையாவது பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா யோசித்து நிதானமாக செய்யுங்க. மற்றபடி இந்த ஆண்டு எதிலும் கவனம் தேவைன்னு நிறையா பேர் சொன்னாங்கன்னா செய்ய வேண்டிய விஷயங்களில் கவனம் மட்டும் தேவையே தவிர ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படுங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு எதுலையுமே தடை தாமதங்கள் அப்படிங்கிறது கிடையாது. மகர ராசிக்காரர்களுக்கு இது மகிழ்ச்சியானவும் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஆண்டாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.